எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆக எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கோம்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. இதற்கு நம்ம புறவு வரலாம். அதற்கு முன்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு நம்மள என்ன பார்த்தோம், எஸ்ஐஆர் வந்ததுனால மீண்டும் திமுக ஜெயிக்க முடியாதாட்டுக்கு, அதனால தான் இவங்க எஸ்ஐஆரை எதிர்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவரோட சொந்த தொகுதி கொளத்தூர்லேயே நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது போலி வாக்குகள் இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார். இந்த மாதிரி போலி வாக்குகள்லாம் கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்கன்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது போலயே, அவங்களால தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைக்க முடியாதுன்றது திமுகவோட சரித்திர வரலாறு. அதை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக எஸ்ஐஆரை கொண்டு வந்துட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம். இதை திமுகவே நினைச்சது. இதுல என்ன அப்படின்னா எஸ்ஐஆரை மத்திய அரசாங்கம் கொண்டுட்டு வந்துருச்சு, அதனால நாங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம், மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி ஸ்டாலின் இந்த கூட்டம் குரூப்பு திமுக திமுக கூட்டணி குரூப்லாம் இருக்குல்ல எதிர்த்துட்டு இருந்து மத்திய அரசாங்கம். நே எஸ்ஐஆரை கொண்டு வந்து மத்திய அரசாங்கன்றதை விட தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தது. மத்திய அரசு மத்திய அரசுன்றீங்க. எட்டு முறை இதற்கு முன்பாக காங்கிரஸ் அவர்களோட ஆட்சியில் இருக்கும் போதும் எஸ்ஐஆர் கொண்டுட்டு வந்து வாக்காளர் திருத்த பட்டியல்லாம் நடந்தது. அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க இப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க, எஸ்ஐஆர் மூலியமா தான் மீண்டும் ஆட்சிக்கு வராதோ திமுக அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பதவி காலமே ஆட்சியே பறிபோயிடும் போலயே. நீதிமன்றத்தில் அந்த மாதிரி தாங்க சம்பவம் போயிட்டு இருக்கு. நீதிமன்றத்தை நீதிபதியை ஏன் எதிர்த்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? நேர்மையான ஒருத்தர் இருந்தா கெட்டவங்களுக்கு பிடிக்குமான்னு, தப்பு செய்யறவங்களுக்கு பிடிக்குமான்னு, போலீஸை கண்டா திருடனுக்கு பயம் வருமா வராதா? அந்த மாதிரி தான் இது. நீதிபதி அவரு ஜி ஆர் சுவாமிநாதனை கண்டா இவங்களுக்கெல்லாம் அள்ளு விடும். அது இல்லாமல் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகளெல்லாம் அப்படி அப்படியே முடிச்சுப்பாங்க. எப்படா இது கனிம வள கடத்தல், சொத்து குவிப்பு வழக்கு இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிருதே அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. முடிச்சு வச்ச இந்த மாதிரியான வழக்குகள்லாம் தோண்டி எடுத்து உண்மை என்ன அப்படின்றத விசாரிக்க தொடங்கினாரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அதனால இவங்களுக்கு பத்திக்கிச்சு, என்ன ஏதாவது சிக்குமான்னு பார்க்கும்போது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரமானது சிக்கியிருக்கு. அதில் இவங்க ஏதாவது பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதற்கு முன்பாக இவரோட தொகுதியில் என்ன நடந்தது, நீதிமன்றத்தினால ஏன் இவருக்கு பதவி பறிபோக போகுது, இந்த சம்பவத்தை பற்றிலாம் திமுக ஊடகங்கள், திமுக ஆதரவு ஊடகங்கள் சொல்றதே இல்லை, செய்தியை வெளியிடுவதே இல்லை. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல, கொஞ்சம் பாருங்களேன்.
வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது. சிந்திச்சு பாருங்க. நான் நாலாம் தேதி திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார். அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வழக்கு தொடர்றார். அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா? அண்ணா திமுக பற்றி நேற்றைய தினம், நேற்றைக்கு முன்தினம் பத்திரிகையில போடுறீங்க. ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலிலே கொளத்தூர் தொகுதியிலே போட்டியிட்ட அவர், அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகம் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல. ரெண்டு மணி நேரம் வாதம் நடந்திருக்குது. நாளை தினம் பதினொன்னாம் தேதி வர இருக்குதாக கேள்விப்பட்டேன். ஆக ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும். பத்திரிகை என்பது ஒரு நடுநிலையா இருக்க வேண்டும். வேண்டும் என்று திட்டமிட்டு அண்ணா திமுகவை அவதூறு செய்தியை வெளியிடுவதை நிறுத்தி விடுங்கள். ஏன் மிரட்டுறாங்களா? பயமா இருக்க மாட்டேங்குது பத்திரிகை ஊடகத்துக்கு. ஏன்னா திரு சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தையும் அங்க இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே, அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிகை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்லையும் ஏதாவது மலத்தையும் ஏதாவது சாக்கடை தண்ணி ஊத்திடுவான்னு பயமோ என்னமோ. நாலாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிகையாவது செய்தி வெளியிட்டீங்களா? எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க? உங்களை மீது வழக்கு வந்து விட்டதில்ல.
பாத்தீங்களா, தெல்ல தெளிவா புட்டு வச்சுட்டாரா முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள், எதிர்கட்சி தலைவர். இப்போ அடுத்ததாக எங்க ஆட்சி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவரே தான் சொன்னாரு, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி எனக்கு தினசரி தூங்கி எந்திரிக்கும் போது நம்மவர்கள் என்ன பண்ணி வச்சிருப்பாங்களோன்ற பயத்திலேயே எந்திரிக்கிறப்பா அப்படின்னு சொல்லி இவர் அழுதுட்டு இருந்தார். அந்த மேடையில வச்சு பொன்முடி வந்து சிரிச்சிட்டு இருந்தார், கக்க கக்க கக்க. அந்த மாதிரி சொல்லும் போதே நமக்கு சிரிப்பா இருக்கு, நமக்கு சிரிப்பா இருக்கு. ஆனா தமிழகத்தோட நிலைமை சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த திமுக அரசாங்கத்தினால. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம், தினசரி செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் வெளியிட மாட்டாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி நமக்கு இந்த உண்மை சம்பவங்கள்லாம் எப்படி தெரிய வருது அப்படின்னா, தினமலர், தமிழ் ஜனம், நியூஸ் ஜே, பாலிமர், புதிய தலைமுறை, இது போன்ற சில உண்மையை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி போராடி மக்கள்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்குறாங்க இந்த சேனல்கள்லாம். அவங்களுக்கு உண்மையாலுமே நம்ம பாராட்டை தெரிவிக்கணும். அதனால தான் நம்ம அங்கங்கே சில செய்திகள்லாம் உண்மைகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதுவே நம்மளால் தாங்கிக்க முடியல. மொத்த செய்திகளையும் வெளியே கொண்டுட்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்தாங்கன்னா நம்மளால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழ்நாடு தானா அப்படின்றது நமக்கு தெரியாது. இதில் வேற அமைதி பூங்கான்னு சொல்லணும், அவங்க அதை சொல்லுவாங்க. எவ்வளவு போதைப் பொருள் கடத்தல், இதில் திமுகவை சார்ந்த நிர்வாகி ஒருத்தர் ஜாஃபர் சாதிக்கின்றவர் மாட்டினாரா இல்லையா திமுக நிர்வாகி. அடுத்தது மணல் கடத்தல், கனிம வள கொள்ளை பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா?
ஸ்கூல்ல சுவர் இடிஞ்சு விழுவுறது, பள்ளிக்கூடம் கட்டடம் இல்லை அப்படின்னு சொல்லி மரத்துக்கு கீழே உட்காந்து படிக்கிறது, சத்துணவு சரியில்லை, அதில் புழுவு, அழுகுன முட்டை, சாப்பாடு அரிசி சரியில்லை, பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? ஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள் ஆசிரியர்களை மிரட்டுறது, ஏறினா ரயிலு இறங்குனா ஜெயிலு மிரட்டுறது, ஸ்கூல் படிக்கிற மாணவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துறது அதிகமாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமே சொன்னாங்க, இப்போ ஒரு கடந்த ஒரு நான்கரை ஆண்டுகளாக தான் நம்ம பார்க்க முடிகிறது இந்த ஆணவ கொலைன்றது தமிழகத்தில் அதிகரித்து இருக்கிறது அப்படின்னாங்க. ஆனால் அதே சமயத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு இதை சொல்லியிருந்தாங்க, இந்த அரசாங்கம் முன்னாள் முதல்வர்களின் துதியை பாடுவதற்கும் அவங்களோட செலவைக்கிறதுக்கும் மக்களோட வரிப்பணம் தான் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி திட்டி அடிக்காத குறைய அனுப்பி வச்சது இந்த திமுக அரசாங்கத்தை டெல்லி உச்ச நீதிமன்றம். அது மாதிரி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு எதுக்கும் புரோஜனம் இல்லாமல் அறிவாலயம் பக்கத்தில் இந்த தூத்துக்குடிக்காரங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். உப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு மூட்டை நாலஞ்சு மூட்டை பார்த்தாது ஒரு லோடு ரெண்டு மூணு லோடை வந்து அனுப்பி வைங்க. ஏன் அப்படின்னா நீதிமன்றத்தில் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கு, எல்லா விவகாரத்திலையும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அப்பவும் மீண்டும் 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 நீதிமன்றம் போயிட்டு இருக்காங்க. தமிழக அரசு தமிழக அரசு மேல்முறையீடு மேல்முறையீடு, இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல கூட மேல்முறையீடு போறாங்க. யாரு வரி பணத்துல போறீங்க? யாரோட வரி பணத்துல யாரோட வரி பணத்துல மேல்முறையீடு பண்றதுக்கு போறீங்க? வழக்கறிஞர்கள் வாதாடுவதற்கு கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு? காசு கொடுக்கறது நாங்க, எங்களுக்கு எதிராகவே மேல்முறையீடு போவீங்க, அதற்கும் காசு எங்களோட காசு, எங்களோட வரி பணம். எங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு? கேனையமாக இருக்கா? உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டால் அப்புறம் என்ன நினைப்பீங்க? அப்படிதான் நினைப்பீங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் வந்த பிறகு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எல்லாமே சந்தி சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட படத்தை பார்க்கறது மக்கள் எப்படி பார்க்குறாங்க, படம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள்ட்ட கேட்கிற கேள்வி அது. இதை தான் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. சமீபத்தில் காலையில் இந்த உடற்பயிற்சி, இந்த வாக்கிங் ஜாக்கிங் போகும்போது அவங்களோட கட்சியில் சமீபத்தில் இணைந்து கொண்ட இணைத்து கொண்ட நடந்துச்சான்னு தெரியல, கமல்ஹாசன், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் அவர்களோட மகளை சந்திச்சு சுருதிஹாசன் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. எப்படி இதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் கிடைக்குது பார்த்தீங்களா? ஏங்க பெரம்பலூர் இருக்குல்ல, பெரம்பலூர்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க, அவங்களால ஏதாவது பேர் வந்துச்சா வெளியே? பெரம்பலூர் வெளியே தெரிய வந்ததா? திமுக காரங்களால தான் பெரம்பலூரே வெளியே தெரிய வந்தது. பெரம்பலூர்னு ஒரு மாவட்டம் இருக்கு அப்படின்றத தமிழகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லை, உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்த பெருமை திமுகவுக்கு தான் இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு பங்கு கூட, ஒரு துளி பங்கு கூட கிடையாது. சொல்றேன் பாருங்க. ஏங்க, ஆ ராசா பெரம்பலூரை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்தவர். காத்து இருக்குல்ல அலைக்கற்றை, அது மூலியமா உலகம் முழுக்க பெரம்பலூருன்ற பேரை உச்சரிக்க வைத்தவர், தெரியப்படுத்தியவர் ஆ ராசா. டூ ஜி புகழ் ஆ ராசா. அடுத்தது இப்ப சமீபத்தில் இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே பெரம்பலூர் பேரை எப்படிடா வெளியே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி திமுக காரங்களாம் ரொம்ப தீவிர ஆலோசனை அறிவாலயத்தில் பண்ணியிருப்பாங்க போல. அதோட முடிவா என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, கிட்னி திருட்டு, சாரி மன்னிக்கணும், கிட்னி முறைகேடு எங்க நடந்தது? பெரம்பலூர்ல மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன்றவர் பெரம்பலூர் பேரை தமிழகம் முழுக்க உலகம் முழுக்க இந்த கிட்னி முறைகேடு மூலமாக தெரியப்படுத்தி இருக்கிறார். பாத்தீங்களா, மணச்சநல்லூர் எம்எல்ஏ வந்து பெரம்பலூரை பேரை வெளியே கொண்டுட்டு போய் சேர்த்துருக்கிறாருங்க. எங்க டூ ஜியில் மறந்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி மீண்டும் இந்த கிட்னி விவகாரத்து மூலியமா பெரம்பலூரை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் பேரை சேர்த்து இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் நம்ம பாராட்டாம சும்மா விட்டுற முடியுமா சொல்லுங்க? அவங்களுக்கெல்லாம் பாராட்டு விழாவே நடத்தணும். பெரம்பலூர்காரங்களே யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பாராட்டு விழா நடத்துங்க. பெரம்பலூர் பேரை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்துருக்காங்க இல்லையா, டூ ஜி மூலியமாகவும் கிட்னி மூலமாகவும் உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்ததுனால பாராட்டு விழா நீங்கள் நடத்துங்க. ஆ பத்து இல்லைன்னா அறிவாலயத்தில் காசு கேளுங்க, கொடுப்பாங்க. அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறீங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்க. அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும், அவ்வளோதான். அதுக்கு அவங்க பணம் கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஆ கிட்னியை மட்டும் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. சட்டம் ஒழுங்கு என் கண்ட்ரோலில் இருக்குது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், பெண்களுக்கு பாதுகாப்பு எங்களோட ஆட்சியில் கொடுக்கப்படும், ஊழல் இல்லாத அரசாங்கத்தை நடத்துவேன், எல்லாத்தையும் பேசினார்ல. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னார்ல. அவரோட அவரோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்களோட லட்சணம்லாம் எப்படி இருக்குது தெரியுங்களா? எல்லா அமைச்சர்களும் சிக்கிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, செந்தில் பாலாஜி சிக்குவார், அனிதா ராதாகிருஷ்ணன் சிக்குவார், கே என் நேரு சிக்குவார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சிக்கியிருந்தார், சிக்கி இருக்கிறார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். அதிமுக அமைச்சரவையில் எந்தெந்த அமைச்சர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் கேட்டால் தெரியாது. ஒரு சில அமைச்சர்களை தெரியும், பெரும்பாலும் எல்லா அமைச்சர்களும் எல்லாருக்கும் தெரியுமானா தெரியாது. அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பேர் சொல்லுவாங்க, ஒன்று ரெண்டு அமைச்சர்கள் பேர். அடுத்தது செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களோட பேர் சொல்லுவாங்க, அடுத்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க அமைச்சரவையில் இருந்தவங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் பேர் சொல்லுவாங்க, அடுத்ததாக எஸ்பி வேலுமணி, இந்த மாதிரி ஒரு சில பேர் அமைச்சர்களோட பேர் சொல்லுவாங்க. ஆனால் திமுக எடுத்துக்கோங்க, கருணாநிதி அவர்களோட பேரை சொன்னால் அடுத்ததாக அவர் அமைச்சரவையில் யார் யார் இருந்தாங்களோ எல்லா பேரையும் மக்களுக்கு தெரியும், மக்கள் சொல்லுவாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்காரா முதல்வராக, அவரோட அமைச்சரவையில் எந்தெந்த அமைச்சர் இருக்கார்கள், என்னென்ன துறை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவர்களோட புகழ் அந்த மாதிரி தினசரி செய்திகளில் பார்த்துட்டு இருக்காங்க. கனிம வள கடத்தல், ஆ துரைமுருகன் போடு. சொத்து குவிப்பு வழக்கு, அரசு வேலைக்காக பணம் வாங்கிட்டாரு செந்தில் பாலாஜி, ஆ அமைச்சரவை போடு. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் இருந்த அமைச்சர்கள் என்ன என்ன ஊழல் பண்ணியிருக்காங்கன்றதுனால இடி அப்பப்போ வந்து தூக்கி தட்டி தூக்கிட்டு போய் விசாரிக்கிறாங்களா, செய்திகளாக பார்க்குறாங்களா, அதனால எல்லா அமைச்சர்களோட பேரும் மக்களுக்கு தெரியுது. இதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எந்த கொம்போனும் குறை சொல்ல முடியாதுன்றாரு. ஒருத்தர் சொல்றாரு, உங்க அமைச்சரவையில் என்ன நடந்தது, என்ன நடக்குது, எந்தெந்த அமைச்சரில் என்னென்ன விதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. கேளுங்க, இவருக்கு என்ன பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
இப்ப திமுக அமைச்சர் மீது எத்தனை மீது எத்தனை பேர் மீது வழக்கு, இன்னும் எத்தனை மீது எத்தனை பேர் மீது வழக்கு வர இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பொன்முடி அவரது மனைவி சொத்து குவிப்பு வழக்கு. செந்தில் பாலாஜி வெளியிலே வர முடியாது, அந்த அளவுக்கு வலிமையான வழக்கு இருக்குது. துரைமுருகன் அண்ணன் மணல் ஊழல்ல மாட்டிக்கிட்டு விதி விளங்கி இருக்கிறார். கே என் நேரு நகராட்சி நிர்வாக பணி, அந்த நிர்வாக பணி, அந்த பணிக்கு ஆள் எடுப்பதில் ஊழல், டெண்டர் ஊழல். அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கு. திரு ஏ வே வேலு அவர் மேலேயும் ஊழல் வருதா, ஊழல் வழக்கு இருப்பதா சொல்றாங்க. திரு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டு வசதி வாரிய நில மோசடி. திரு தங்கம் தென்னரசு சொத்து குவிப்பு வழக்கு. திரு கே கே எஸ் ராமச்சந்திரன் சொத்து குவிப்பு வழக்கு. திரு ரகுபதி சிறைத்துறையில் உணவு வழங்குதல் ஊழல் மற்றும் சிறை வார்டர்கள் இடமாற்றம் ஊழல். திரு ராஜா கண்ணப்பன் போக்குவரத்து துணை போக்குவரத்து ஆணையம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் பறிமுதல் செய்தி வெளிவந்துள்ளது. திரு சக்கரபாணி பொங்கலுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தார்ல, அவர் வெள்ளம் கொடுத்தது மறக்கவே முடியாது. தைப்பொங்கல் வந்தா அந்த வெள்ளம் ஞாபகம் தான் மக்களுக்கு வரும். ஒழுகுற வெள்ள ஒழுகுற வெள்ளத்தை கொடுத்த ஆசாமி தான் திரு சக்கரபாணி அவர்கள். அதே போல சிவசங்கர் அவர்கள். இப்படி பல பேர் ஊழல் பட்டியலில் இடம் பெற்றுக்கிறீங்க. எங்களை பார்த்தா ஊழலை பத்தி பேசுறீங்க. திமுக ஆட்சியுடைய நிலையே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் தாரக மந்திரம். இதெல்லாம் பட்டியல் இருக்குது. இவரெல்லாம் தேர்தல் நேரத்தில் எங்க இருப்பான்னு தெரியாது.
எந்த கொம்போனும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்களே முதல்வரே, அப்ப இவர் சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ பட்டியல் போட்டிருக்கிறாரு, இதற்கு என்ன சொல்ல போறீங்க?
எந்த கொம்பனும், அப்போ கொம்பன்றதை ஒத்துக்கிறீங்களா முதல்வரே? ஒத்துக்கிறீங்களா? பாருங்க, திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லாரு மேலேயும் ஏதோ ஒரு வழக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதாவது திருமாவளவன் சொல்லியிருப்பாரு, விசிகாவில் ஒருத்தன் உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னா அவன் மேலே குறைஞ்சது எட்டு வழக்குகளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி திமுக அமைச்சரவையில் நீ இருக்கணும் அப்படின்னா உன் மேலே குறைஞ்சது ஒரு ஊழல் வழக்காவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆளை பொறுக்கி எடுத்துட்டு போறா என்னன்னு தெரியல. எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஏதோ ஒரு வழக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆள்கடத்தல் வழக்கு முதல் கொண்டு செந்தில் பாலாஜி மேல ஆள்கடத்தல் வழக்கு முதல் கொண்டே இருக்கு. அதை நான் சொல்லலை, எங்க நான் தான் சொன்னேன்னு சொல்லி கோவப்படாதீங்க. தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே கரூர்ல வச்சு சொல்லியிருந்தாரு. பாருங்க, உதயநிதிக்கு ஒரு பிரச்சனை வந்தது, உடனே அவர் டெல்லி ஓடி போனாரு. துரைமுருகனுக்கு ஒரு வழக்கு வந்தது, உடனே அவரும் டெல்லி போய் வழக்கறிஞரை பார்த்தாரு. அதே மாதிரி கே நேரு அவர்கள் மேல ஒரு வழக்கு, உடனே அவரோட பையன் அருண் நேரு அவர்கள் டெல்லி ஓடுறாரு. என்ன நடக்குது? டெல்லிக்கு நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்றாங்க. அப்புறம் எந்த வழக்கு போட்டாலும் டெல்லி ஓடி ஓடி போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை போய் சந்திப்பாங்க. இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாஜக நபர்களை போய் சந்திச்சு, இந்த மாதிரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை வந்து விட்டுருங்க, கண்டுக்காம விட்டுருங்க, இந்தா பெட்டியை தள்ளுறேன் அப்படின்னா அந்த பெட்டியை வாங்கி இவங்களையும் வாங்கி உள்ளே போட்டுருவாங்க. அதான் பாஜக காரங்க. இவங்க போனோடனே ஆமாங்க நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை விட்டுருங்க, இந்தா காசு கொடுக்குறோன்னா அவங்களுக்கு காசு முக்கியமே கிடையாது. இந்த தேசம்தான் முக்கியம், இந்த தேசம்தான் முக்கியம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை எந்த ஒரு ஊழல் புகாரும் இல்லாத, சொல்லப்போனால் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தான் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் பாரத பிரதமராக அவரே தொடர்ந்து இருக்கிறார். ஆனால் இவங்க டெல்லிக்கு அடிக்கடி போயிட்டு வந்து இங்கே இருக்கிறவங்க கிட்ட அப்படியே ஒரு இது காட்டுவாங்க, பாஜக கிட்ட போய் இவங்க டீலிங் பேச போயிருக்காங்க அப்படின்னு. ஒரு டீலிங் அங்கே பேச முடியாது. அங்கே இவங்க பருப்பு வச்சாங்கன்னு வச்சுக்கலாம், மூணு விசில் இல்லை, அஞ்சு விசில் இல்லை, எத்தனை விசில் விட்டாலும் வேகவே வேகாது, ஃபுல்லாக மாட்டிப்பாங்க. அறிவாலயத்தில் செங்கலை ஒவ்வொன்றா உருவப்படும் அப்படின்ற மாதிரி உருவிடுவாங்க, மொத்தமாக உருவிடுவாங்க. ஆரம்பத்தில் நான் சொன்னேன்ல, எஸ்ஐஆர்னால தான் இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாதோ அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம்ல. அவங்க ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க, இந்த எஸ்ஐஆரில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசியிருக்கிறார். அதை கொஞ்சம் பாருங்க.
இந்த இருபத்தி ஆறு நமக்கு முக்கியமான தேர்தல். இங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக எஸ்ஐஆர் எதுக்குன்னு சொல்லி போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறான். எஸ்ஐஆர் எதிர்ப்பாக கூறி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க அவங்க ஓட்டு இருக்குதான்னு பாருங்க, குடும்ப ஓட்டு இருக்கான்னு பாருங்க. எங்க மாவட்டத்துல ஒரு நகர செயலாளர் குடும்பத்துல அஞ்சு ஓட்டு அவங்க குடும்பத்திலே இல்ல, ஒரு நகர செயலாளர் குடும்பத்திலே ஓட்டு இல்ல. ஆகவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு இருக்குது. யாருமே திமுக ஓட்டு போடுறது இல்ல. ஆனால் திமுக காரன் கடைசி வரையிலும் அவன் ரெண்டு பேர் இருந்தாலும் போய் அந்த ஒவ்வொரு பூத்துலயும் போய் வேலையில பாப்பான். நம்ம ஐம்பது பேர் இருப்போம், நம்ம கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம், நம்ம தான் முதலமைச்சர், அண்ணன் தான் முதலமைச்சர் நினைச்சிட்டு அப்படி இருப்போம். ஆனால் நம்முடைய பணிகளை நம்ம சிறப்பா பண்ணோம்.
இப்போ புரிஞ்சிருக்குமே இந்த எஸ்ஐஆரை பற்றி. இப்போது இதை மட்டும் சொன்னது இல்லாமல் எஸ்பி வேலுமணி அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுங்களா? முன்னாடி அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான், குடும்ப ஆட்சின்றது இந்தியாவில் எந்த மூலையில இருந்தாலும் துடைத்து எறியப்படும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அதே பாணியில அதே மாதிரி தமிழகத்தில் மட்டும் இந்த குடும்ப ஆட்சி இருந்துகிட்டு இருக்க, இதுக்கு வந்து முடிவு கட்டப்படும் அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதை கொஞ்சம் பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக அமர வைக்கக்கூடிய பொதுக்குழு. தமிழக மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியில் அமர்ந்த திமுக அரசு அதிகாரம் கைக்கு வந்ததுமே மக்கள் பிரச்சனை எல்லாம் மறந்து குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய திமுக அரசுக்கு முடிவுரை எழுதி கொடுப்பது குழு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்திலே யா இந்த மக்கள் நிம்மதியா இல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே அற்புதமான இயக்கமான அண்ணா திமுக தான். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் பொன்னுலா கண்ட இயக்கம், முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டெடுத்தது அண்ணா திமுக.
பார்த்தீங்களா, தமிழகத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது. இதுக்கு அமித்ஷா அவர்களே வந்து சவால் விட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி நாங்கள் பீகாரில் வரலாறு காணாத ஒரு வெற்றியை பெற்றோமோ அதே மாதிரி தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறார், மோடி அவர்களும் தெரிவித்திருக்கிறார். சாணக்கியர் சொன்னா சும்மா விடுவாரா? விடுவாரா? அதிமுகவினரும் செயல்பட தொடங்கிட்டாங்க. திமுகவை கஞ்சி காய்ச்ச ஆரம்பிச்சிடுச்சு அமலாக்கத்துறை. ஏன் கஞ்சி காய்ச்சது தெரியுமா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். யாரு என்ன கேட்க போறா அப்படின்னு சொல்லி கடவுளுக்கும் பயப்படாம மக்களுக்கும் பயப்படாம யாருக்கும் பயப்படாம சகட்டு மேனிக்கு எல்லா இடத்துலையும் ஊழல் லஞ்சனும் பெருச்சாளி புகுற மாதிரி பூந்து கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒவ்வொன்றா தூசு தட்டி புதைச்சி வச்சிருந்ததை நோண்டி எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிருச்சு அமலாக்கத்துறை. நீதிமன்றமும் அதற்கு கொஞ்சம் கூட சலிக்காம என்னென்ன வழக்குகள்லாம் இவங்க ஈஸியாக தப்பிச்சு மூடி மறைச்சி கட்டி வச்சு பூட்டி வச்சு வந்தாங்களோ அதெல்லாம் உடைச்சி க அறுத்து இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு பயம் உச்சியில் ஆடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க ஜெயிக்கிறோன்றது தோக்குறோன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த கேஸ்லையும் மாட்டி உள்ளே போயிடக்கூடாதுன்றது தான் இவங்களுக்கு முக்கியமாக தோணிக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைச்சுது அப்படின்னா திமுகவோட நிலைமை, திமுக அமைச்சரவையில் இருக்கிறாங்களே, திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, திமுக தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களோட நிலைமை, கோபாலபுர குடும்பத்தோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றது திருப்பரங்குன்றம் முருகா இதாயா பார்த்துக்கணும்.